இந்த இடத்துல நல்லா சிந்திக்கணும். இறைவன் வந்து நம்மளை நம்முடைய வினையை கொஞ்சம் தந்து வினைக்கு தந்தபடி நமக்கு இந்த பிறவியை தந்தார். நீங்க வந்து பள்ளிக்கூடத்துல படிக்கிறீங்க, வாத்தியார் வந்து பாடம் தான் கேட்கும். அப்போ உங்களுக்கு எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும்? நீங்க எப்படி பாஸ் பண்ணி போவீங்க? பரீட்சை எழுதணும். பரீட்சையில நல்ல மார்க் வாங்கினாதான் நீங்க பாஸ் ஆகி போக முடியும், அவ்வளவுதானே? இது இறைவன் இந்த வாழ்க்கை வந்து நமக்கு வச்சிருக்கிற பரீட்சை. வேதங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், ஒவ்வொரு ஞானிகளுடைய உபதேசங்கள் தான் நமக்கு பாடம். இந்த பாடங்களை படிச்சு நல்ல முறையில பரீட்சை எழுதணும். பரீட்சை தான் நம்முடைய வாழ்க்கையில நாம நடக்கக்கூடிய செயல், நடக்கக்கூடிய முறை. இந்த பரீட்சையில நம்ம தேரணும்னா, இந்த பரீட்சையில தேர்றதுங்கிறது வினைகள்ல இருந்து விடுபடுறது. இந்த பரீட்சை வாழ்க்கை பரீட்சையில நம்ம தேர்னா மட்டும்தான் பிறப்பு இறப்பு இல்லாத ஒரு நிலையில முக்தி மோட்சம் கிடைக்கும். எப்போ மோட்சம் முக்தி கிடைக்கும்? வினை அற்றால். வினை இல்லாது போனாதான் முக்தி கிடைக்கும். வினையை வச்சுக்கிட்டு எப்படி முக்தி கிடைக்கும்? அப்போ அந்த வினையை தீர்க்கிறதுக்கு என்ன வழின்னு முதல்ல பார்க்கணும்.